ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mahanadhi சீரியலில் சாரதாமா வந்து பார்த்திங்கன்னா அடுப்படியில் நின்று கங்காக்க உப்புமா செஞ்சுட்டு இருக்காங்க. சும்மா இருக்காமல் முத்துமலர் வந்து அவங்க வந்து இந்த தோசை ஊற்றுறதுல தோசையில் வந்து இப்படிலாம் ஊற்றுங்க, அதில் கொஞ்சோண்டு புளிக்குழம்பு ஊற்றுங்க, அதில் முட்டையை போடுங்க, இப்படி இப்படிலாம் சொல்ல கடுப்பாகிறாங்க சாரதாம்மா. கடுப்பாயிட்டு வந்து திட்டுறாங்க பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சந்தானத்துக்கு பிடிக்குன்னு சொல்லி சொல்ல ரெண்டு பேரும் வாக்குவாதம் நடக்குது. இங்கே காவேரி வந்து எம்மா சத்தம் போட்டாதாம்மா, அவங்க பிரச்சனை வந்துடுவாங்கம்மா அப்படி இப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணுறாப்புல. இந்த மாதிரி ரெண்டு பேரும் குழந்தைக்கு மாசமாக இருக்கும், நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அப்புறம் அங்கேருந்து முத்துமலர் வந்து போயிடுறாங்க. இங்கிட்டு இந்த ஸ்டோர் ரூமில் எப்படி தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து கேட்க அதை வந்து நம்ம விஜய் வந்து கேட்டுறாப்புல. அந்த வேலைக்காரம்மா வந்து திட்டுறாப்புல, என்ன இது ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்களை எங்கே கொடுக்க சொன்னேன் அப்படின்ட்டு. இல்லை ராதாம்மா தான் அப்படி பண்ணாங்க அப்படின்னு, இனிமேல் வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ராப்பராக நம்ம ரூமை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் காட்டுறாங்க. நம்ம முத்துமலரும் அவங்க மக சிந்துவும் போய் அந்த ரூமில் போய் தங்குறாங்க. அதை வந்து ஒரு ஹாப்பியாகிறாங்க. இந்த பக்கம் விஜயும் நம்ம காவேரியும் வந்து பேசிக்கிறாங்க. அதாவது நம்ம விஜய் வந்து பணிவிடை செய்கிறாங்க. யாருக்கு? நம்ம காவேரிக்கு தாங்க. ஏன்னா மாசமாக இருக்கிறதுனால கால்லாம் வீங்கி போயிருக்கிறதுனால வந்து சுடு தண்ணிலாம் வச்சு இது பண்ணி விட்றாப்புல. அப்போ ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. என்னால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டில் மாற்றி மாற்றி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் தாங்கிக்கிறது தான் வேணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையாக எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக பேசுகிறாங்க. அப்புறம் குழந்தைய பற்றியும் பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து குழந்தைய நான் உள்ளுக்குள்ளே இரு அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்குது, எட்டி உதைக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட முடியுதுங்க. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு.